நடிகர்கள் நிறைய பேர் இப்ப பாடுறாங்க.
போர்ஷனுக்கு இதில்
உங்களுக்கு எந்த நடிகரோட குரல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? இப்ப தனுஷ் சார் பாடுறாரு, சிம்பு பாடுறா போல, அந்த மாதிரி நீங்க யாரோட குரல் உங்களுக்கு?
இல்லை, அது ஏ நம்ம ஹீரோ பாட மாட்டாரா அப்படின்னு நினைக்கிறாங்க ஆடியன்ஸ். அவங்க விரும்புகிற ஹீரோ பாட மாட்டாரா அப்படின்னு நினைக்கிறாங்க, அதனால அவங்க பாடுறாங்க. ஆனால் இந்த குரல் நல்லா இல்லை.
விஜய் சார் பாடுறாரு சார்.
அதான் சொல்லிட்டாங்க சார், சொல்லிட்டாங்க. அது அவங்களுக்கும் தெரியும். ஏன் சார்?
ஆனா அந்த பாடல்கள் தான் பெரிய அளவுல ஹிட் ஆகுது. அதுக்கு
அதான் சார், ரசிகர்கள் ஓ என் ஆள் பாட்டுருக்காரா, என் ஹீரோ பாட்டுருக்காரான்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு சிங்கர் பாடினா அந்த ரசிகர் கூட்டத்தினுடைய இது கிடைக்காது இல்லைங்களா? அந்த முனைப்பு கிடைக்காதுல்ல. என் ஆளு பாடுறாரா, என் ஹீரோ பாடுறாரான்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கானே ரசிகர்கள். ஆக அந்த ரசிகர்கள் இருக்க வரைக்கும் அவங்க பாடுறது நல்லது தானே, அதுதான். ஆனா அவங்களுக்கும் தெரியும் சிங்கர் அவர் அதுக்குள்ளே அதுக்காக பிறந்து அதுக்காக வளர்ந்து அதுக்காக அர்ப்பணிச்ச ஒரு மாமனிதர்.
சார் லாஸ்ட் ஒரு கொஸ்டின் சார், ஒன்னே ஒன்று
நாங்களும் அப்படி இல்லை, நாங்களும் அப்படி இல்லை.
சார். ஹீரோக்கள் முக்கியமா மியூசிக் முக்கியமா? ஒரு ஒரு ஸ்டோரியோட பின் டிராவலுக்கு ஒரு ஹீரோ முக்கியமா மியூசிக் முக்கியமா?
நல்ல நல்ல அருமையான கேள்வி. ஹீரோ கூட இல்லாம இசை மட்டுமே ஹீரோவா நின்ன படங்கள்லாம் உண்டு. அந்த வகையில் அது முக்கியம். அந்த ஹீரோ அந்த இசையால வெற்றி பெற்ற படங்கள் ஒரு நல்ல ஹீரோ வந்திருந்தா இன்னும் அது டபுளாக ஹிட் ஆகிருக்கும். ஆக ஒன்றோடு ஒன்று இணைந்தது சொல்லியிருக்காங்க, இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க.
சார்.
அவர் மிஞ்சி வரும்னு கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் சேரமடைங்க படம் பார்த்தோம், ஏழு பாட்டு கொடுத்துருப்பீங்க, ஏது ஏழு கலராக இருக்கும், உன்னோட ஒன்று மிங்கல் ஆகாது. காதல் கடிதமாக இருக்கட்டும், கண்கள் ஒன்றாக அந்த வெஸ்டர்ன் பாட்டு தான் அது. அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஹார்மோனி தான் பண்ணிருப்பேன், தெரியாது. ஏன்னா சேரமடையில் போய் ரொம்ப வெஸ்டர்னாக பண்ணக்கூடாது, அது மரம் மாட்டை குளம் கூட்டை அப்படின்ட்டு ஒரு ஃபேமிலி ஓரியன்டு வில்லேஜ் சப்ஜெக்ட். அதில் தான் என்ன பண்ணிருப்போம், சம்பா நாத்துன்ட்டு உலகமாக ஒரு ஹிட் சாங்ஸ் போட்டிருப்பேன். அந்த டியூனை யாரும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவும் இல்லை, யாரும் இன்னும் போடவே இல்லை, ஏற்கனவே போட போடுறது கிடையாது. காதல் அது நான் தான் கொடுத்துருக்கேன். அது அந்த அதனால எல்லா ரசிகர்களும் கேட்க ஆரம்பிச்சாங்க, காலங்கிறது சொல்ல ஆரம்பிச்சாங்க, அது நீங்களா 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 ஆஹ் அவரு நினைச்சு விடுங்க அப்படின்னு சொன்னவங்களும் இன்னும் உண்டு.
ஏன் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும்?
கமர்ஷியல் இளையராஜான்னு ஒரு ஆளை சும்மா அப்படி தொட்டுக்கிட்டாரு, ஊர்கா போல ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு தொட்டுக்கிட்டு சப்ஜெக்ட் உள்ள போகும்போது என்ன பண்ணணும்னா டிராஃபிக்ல வந்து என்ன வாச்சிட்டே வருவார். ஒரு மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சூர்யா, அந்த கேரக்டர் நீங்க என்ன கேரக்டர் நினைக்கிறீங்களோ அந்த கேரக்டர் வாசிட்டே வருவார். ஆடியன்ஸ் அங்க திங்க் பண்ண வைக்கிறாரு, டேய் இவன் தான் அந்த மியூசிக் டைரக்டர் நினைச்சுங்களா அப்படின்னு திங்க் பண்ண வச்சாரு. அப்ப அவரு குனி இன்னும் கொஞ்சம் குனி, ஏற்கனவே எப்படி வந்த அப்படி தானே வந்த, இப்போ அப்படி நிமிர்ந்து வர அப்படின்னு சத்யராஜ் சொல்லுவார். அதை இளையராஜா நினைச்சுக்குவாங்க அப்படின்ட்டு இந்த ரெண்டு இது முன்ன மிங்கிள் பண்ணி அதை கமர்ஷியல் ஆக்கி வெற்றி பெறலாம்னு நினைச்சாரு. ஆனா அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவரு தப்பா கொடுக்கவும் இல்லை.
ஆனா இருக்குமா இருக்குமா?
இசை இசையமைப்பாளர் சௌந்தரியன் இசையமைப்பாளர் சௌந்தரியன் இப்போ விரைவில் வெளிவர இருக்கின்ற முனியாண்டியின் முனிப்பாய்ச்சல் படத்திற்காக ரசிகர்களாகிய உங்களை சந்திக்கிறேன். முனியாண்டியின் முனிப்பாய்ச்சல் இது தமிழகத்தில், தென் தமிழகத்தில் குலதெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு தெய்வம். தெய்வம்தான், கடவுள் கிடையாது. அந்த மூதாதையர் வணங்கக்கூடிய அந்த பேரை வச்சு ஒரு படத்தை தயாரிச்சிருக்காங்க. இதை தயாரிச்சது வீர அமிர்தராஜ் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பாளர். இதில் ஹீரோவை நடித்தது ஜெயகாந்த் அப்படிங்கிறவர் புதுமுகம். இதை இயக்கியிருக்கிறது, நான் சொன்ன பேரை சொன்னீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வியப்பாக இருக்கும். ஏன்னா படத்தினுடைய பேர் வந்து முனியாண்டியின் முனிப்பாய்ச்சல். அதை இயக்கி இருக்கிறது இயக்கி இருக்கிறது முனியாண்டியோ அல்லது ராமசாமியோ அல்லது குப்புசாமியோ அப்படின்னா உங்களுக்கு அந்த பொருத்தமாக இருக்கும். ஆனால் இந்த படத்தை இயக்கி இருக்கிறது ராஜா முகமது. இன்றைய அளவில் சனாதனங்கிறது ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கு. அது பிரச்சனை நான் நிறைய மூட பழக்கத்தை கிளப்பி விடுது, பழமையாகவும் இருக்குது இப்போலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் அப்படி கிடையாது. ஒரு மனிதநேயமிக்க கருத்தை சொல்லியிருக்காங்க. முற்போக்கு சிந்தனையை அதை அணுகியிருக்காங்க. இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும். வெற்றி பெறுவதற்கு முன்னதாக உங்களை சந்திப்பதில் எனக்கு பெருத்த மகிழ்ச்சி.
சார், படத்துல எத்தனை சாங் சார் இருக்கு?
இந்த படத்தில் மூணு பாடல்கள் வருது. ஒன்று வந்து அந்த முனியாண்டியே ஆடுற மாதிரி, ஏற்கனவே கடவுள்லாம் ஆடுற மாதிரி டான்ஸ் போடுற மாதிரி நிறைய பாடல்லாம் உண்டு. அதை தழுவி நிறைய பாடல்கள் வந்திருக்கு. அந்த அந்த வரக்கூடிய பாடல்கள்லாம் பழமையை பின்பற்ற மாதிரி தான் டீம் இருக்கும். ஆனால் அப்படி எதுவும் இருக்காது. புதுசாகவே ஒரு மெட்டு எடுத்து முனியாண்டி சாமி மூர்க்கமுள்ள சாமி கண்ணிரண்டில் கண்ணலை கக்குகிற சாமி, எங்கெல்லாம் அநியாயம் அக்கிரமம் நடக்குதோ அங்கெல்லாம் வருவேன், வலியவங்க எளியவங்க ஏமாத்த நினைச்சா புயலாய் எழுவேன், முனியாண்டி சாமி மூர்க்கமுள்ள சாமி கண்ணிரண்டில் கனலை கக்குகிற சாமி என்ற ஒரு கருத்தாழமிக்க ஒரு தெய்வீகமான பாட்டை அதில் போட்டிருக்கேன். அடுத்தது எனக்கே உருத்தான ஒரு பாணி. இந்த பாணி நான் கொடுக்கறது இல்லை, மேரே தேரே பீச்சுமே அப்பவே வந்தது மெலடி. அதே போல் நிறைய மெலடி எம் எஸ் விஸ்வநாதர் இருக்கட்டும், இளையராஜா சாராக இருக்கட்டும், எந்த இசையமைப்பாளராக இருக்கட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த மெலடியை ஒரு உன்னதமாக என்னுடைய பேசிக்காக நான் கையில் எடுத்திருக்கேன். அதுக்கு மெலடியான ஹிட்ஸை நிறைய சொல்லலாம். இதில் எனக்கு பிடித்தமான ஒரு பாடலை அப்படி போட்டிருக்கேன். அடிக்கடி அடிக்கடி உன்னோட நினப்பு என்ன, ஏதேதோ செய்யுதடி, படிப்படியாக நெருங்கி வந்து ஒன்னா சேர வேணுமடி, எப்போ நீ ஏத்துக்குவ நெஞ்சோரம் சேர்த்துக்குவ, அடிக்கடி உன்னோட நினப்பு என்ன ஏதேதோ செய்யுதடா, படிப்படியாக நெருங்கி வந்து ஒன்னா சேர வேணுமடா. துந்தங் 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 துந்தங். பார்த்தது போதும் திருட்டு பயலே பேசு மெல்ல வாய் திறந்து, பேச்சை விடவும் பார்வை சுகமென சொல்வேன் நானும் உள்ளந்தேர்ந்து, எந்த இடத்த எப்படி பார்த்து இதமா ரசிப்ப நான் அறிவேன், அந்த இடத்த பட்டுன்னு திருத்தி வெட்கப்படுவது நான் ரசிப்பேன். மனசுக்கு பிடிச்ச காதலனோடு ஒன்றி சேருகிற இன்பங்கள் விட்டு விலகாத பிம்பங்கள், அடிக்கடி உன்னோட முன்பு என்ன ஏதோ ஏதோ செய்யுதடா, படிப்படியாக நெருங்கி வந்து ஒன்னா சேர வேணுமடா. இப்படி ஒரு மெலடியை எல்லா ரசிகர்களுக்கும் எந்த காலத்தில் ரசிகர்களுக்கும் இதில் கொடுத்துருக்கேன். அதே போல குத்துப்பாடல் ஒன்று கொடுத்துருக்கேன். குத்துனா அது செம குத்தாவே இருக்கும். அவங்க விஷுவல் பண்ணுறதை பொறுத்து செம குத்தா அல்லது சாதாரண குத்தா அப்படிங்கிறது தெரியும். அந்த பாடல் உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வரல. பார்த்தாலே பத்திக்குவ பார்த்தாலே பத்திக்குவ தன்னான தனனா தனனா பார்த்தாலே பத்திக்குவ இந்த எனக்கு ஞாபகம் வரல. ஆனால் அந்த பாடல் நீங்கள் கேளுங்க, அது சூப்பராக இருக்கும். இந்த பாடலை வந்து சிநேகன் எழுதியிருக்காரு. இந்த படத்தினுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னணி இசை பெரிய அளவு இருக்கும், பாட்டை தாண்டி இருக்கும். இதுதான் இந்த படத்தில் உள்ள சிறப்பம்சம்.
லிரிக்ஸ்ல எல்லா மூணு எல்லா சாங் யார் சார்?
சிநேகன் யா
எல்லா சாங்கும்
யார் யார் சிங்கர் பாடியிருக்கா?
சிங்கர் அந்தோணிதாசன், ரீட்டா, சத்யபிரகாஷ், புதுமுகம் ரெண்டு பேர். நான் வழக்கமாக புதுமுகங்களை சேர மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா புதுமுகத்தை காதல் புது ஆள் போட்டிருப்பேன், எஸ்பிபியே வேணாம்னு சொல்லிட்டு. அது போல் எனக்கு புதுமுகம்னா ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் ரெண்டு பேரும் இதில் ஷைனின்னு ஒரு பொண்ணு, அப்புறம் இன்னொரு ரமேஷ் அப்படின்னு ஒரு பையன், ரெண்டு பேரும் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கேன்.
ஸ்பெஷல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
எப்படிங்க ஸ்பெஷல் இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்கிறது உணர்வு தான்.
ஸ்பெஷல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதாவது?
என்றைக்குமே அதுதான் ஸ்பெஷல். உணர்வு இல்லைன்னா என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டாலும் ஒன்றாதான்.
சார். இப்போ உள்ள
பாடல்களை
ம்
இப்போ
சாங்ஸ் இருக்கு தெரியுமா சார்? இப்போ உள்ள சாங்ஸ் வந்து ஆங்கிலம் தகுந்த சாங்ஸ் ஆட வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆங்கிலம் சார்ந்த
ஆ
பாடல் வரிகள்
வர்ற அதுல தப்பு கிடையாது. ஆங்கிலம் சார்ந்து வரதானே நல்லது. சைக்கிளுங்கிறது ஆங்கிலம் தானே, அந்த சைக்கிளுங்கிற வார்த்தையை சொல்லி போட்டால் ஈஸியாக புரியும். இதுல என்ன
இல்ல, ஆங்கிலம் பியூரான ஆங்கிலத்தை சொல்றேன், ரொம்ப நல்லது ஆங்கிலம் ஒன்று.
ரொம்ப நல்லது. ஆமா, உலகம் ஃபுல்லா நம்ம ஒன்றுபடுவோம், மொழியால் ஒன்றுபடுவோம், இனத்தால் ஒன்றுபடுவோம். நம்மளே ஆங்கிலம்னு சொல்லிட்டோம். ஆங்கில நடைமுறை நல்லது தானே, அதுதான் அதுல உலகத்தை ஆளுது, அதுல முற்போக்கா இருந்திருக்கு.
இப்போ
சார், இப்போ உங்க பாட்டுலாம் அப்போ அந்த சேரன் பாண்டியெல்லாம் வந்து உட்காந்து கேட்டுகிட்டே இருக்கலாம்.
ஆ
இப்போ வர பாட்டுலாம் நீங்கள் எப்படி சார் அது கேட்கும் போது ஃபீல் பண்ணுவீங்க? அது மாதிரி ஆ
சேரமாண்டியனோட நல்லா தான் கொடுக்குறேன். அதனுடைய சூழல் நல்லா இருந்துச்சு, எல்லாமே வெற்றி பெற்றது. அதனால இந்த அளவும் போகுது. சேரமாண்டியனோட இந்த படத்துல நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை, இப்போ வேற ஒரு மியூசிக் டைரக்டர் இப்போ சாங் கேட்கும் போதும் நீங்கள் உங்கள் பாட்டு கேட்கும் போதும் அதை பற்றி எப்படி சார்?
என்ன வந்து பியூர்ல பியூரா இருக்கும், எதுவுமே கலப்படம் இருக்காது. மற்றவங்களும் என்ன பண்றாங்கன்னா இப்போ வரவங்க நிறைய அந்த சங்கு இந்த சங்கம்லாம் எடுத்து கலந்துடுறாங்க.
யூஸ் பண்ற காப்பி
அதுக்கு காரணம் காப்பிடிக்கான்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்கு அதற்கான அதற்கான மூலக்கூறு அவங்களுக்கு கிடைக்கல, தெரியல, அந்த அந்த தேடல் வரல. அவங்க உணரணும். நான் டியூன் போ போடும்போது என்ன பண்ணுவேன், கண்டுபிடிச்சிருவேன், இது இங்கே இடிக்குது வேண்டாம்னு தூக்கிடுவேன். தூக்கிட்டு வேற இதில் நோட்ஸை ஜம்ப் பண்ணுவேன். அது வரணும். அதை கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். அது தானா அதுலேயே கடந்து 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 ஊரா ஊற ஊரா தான் வரும்.
இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டர்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு மியூசிக்
எனக்கு இப்போ எவ்வளோ வர்ற இளைஞர்கள்லாம் நல்லா சவுண்டு கொடுக்குறாங்க. இதில் பிடிச்சவங்கன்னு தனியாக சொல்ல முடியாது. இப்போ வர்றவங்களா இளைஞர்கள் நல்லா பண்ணுறாங்க.
சேரன் பாண்டியன்ல இருந்து இப்போ கேட்டா கூட நான் பாடல்கள் ஒவ்வொரு பாடல்களுமே யூனிக்கா இருக்கும். எப்போ கேட்டாலும் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். இப்போ உள்ள மியூசிக் டைரக்டர் ஓப்பனாவே சொல்ல போனா இப்போ உள்ள மியூசிக் டைரக்டர் ஒருத்தர் கூட அடுத்த வருஷத்துக்கு நான் பாட்டு கேட்குமான்னு கேட்டா நம்மளுக்கு காலைல விழாது.
ஆமாம்,
ஸோ இப்போ இப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க எப்படி பாக்குறீங்க? மியூ மியூசிக் என்பது எவர் கிரீன் மூவியா இருக்கு.
யதார்த்தமா அந்த தங் தங்கை சாங்
எவர் கிரீனா இப்போ வந்து ராஜா சாரோட சாங் இப்போ வந்து பத்தி பத்தி எல்லாம் பேசப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபியூச்சர்ல உள்ள மியூசிக் டைரக்டர் இருப்பாங்களான்னு கேட்டா ஒரு கேள்விக்குறிதான்.
உணர்வு. ஆமா, உணர்வை மையப்படுத்தி போகணுங்க. இசைங்கிறது உணர்வை மையப்படுத்தி தான். உணர்வை மையப்படுத்தி போனா எல்லா இசையும் எந்த காலத்துலையும் கேட்கலாம். இப்போ அது கம்மியாயிடுச்சு. உணர்வுன்னா என்னன்னு தெரியவங்களா இருக்காங்க. ஏழ்மைன்னா என்னன்னு தெரியவங்களாம் டியூன் போட சொன்னா அவங்க எப்படி ஏழ்மையை பத்தி போடுவாங்க? பாசம்னா என்னன்னு தெரியாது, எப்படி போடுவாங்க? வயல்வெளினா என்னன்னு தெரியாது, விவசாயத்தில் உள்ள டியூனை போடுங்கன்னா எப்படி போடுவாங்க? அதனால அப்படிப்பட்டவர்கள் வர்ற வரைக்கும் உணர்வான பாடல்கள் வராது. உணர்வு இல்லாம ஒரு டியூன் ஹிட் ஆகாது. அதுக்கு காரணம் சமீபத்துல கூட மாமன்னன்னு சொல்லலாம். வடிவேலு பாடினார், உணர்வு தானே டியூனா இருக்கிறதுல. உணர்வான பாடல்கள் எந்த காலத்திலையும் நிற்கும்.
சார். அதே போல ஏ ரகுமான் நிறைய உணர்வான சாங் எதுவும் பண்ணது இல்லைன்னு சொல்றாங்க.
நிறைய பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா அதுல அது மாதிரி இல்லை, மாமன்னன்ல
இல்ல பெரிய பெரிய உணர்வு அதில் காட்டியிருக்காரு. அவருடைய சீனியருங்கிறத அதில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாது.
இப்ப நல்லா இருக்குன்றவங்களா நல்லா இல்லைன்றாங்க.
நல்லா இருக்குங்கிற அந்த பாட்டு அது உணர்வு தான், முழுக்க முழுக்க உணர்வான். மலையேறத்தான் தீ பிடிக்குது ராசா ஒப்பரி தானேங்க, அதானே உணர்வு. ஒப்பரிங்கிறது எங்க இருந்து வருது?
அவர் கிராமத்துல இருந்து வந்தது இல்லையே
வரல, ஆனா அதை கத்திருக்காரு, அந்த ஞானத்தை கொண்டாந்துருக்காரு. அடுத்தவங்க சொல்ற சொல்றதை கேட்டிருக்காரு, அடுத்தவங்க சொல்றதை அவர் கேட்கிறாரு. சார் இப்படி சார் டைரக்டரோ அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டரோ அல்லது சூழ்நிலையை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு இப்படிதான் சார் வேணும்னு இருப்பாங்க. அப்போ அந்த ஞானம் அவருக்கு என்ன பண்ணுது, கிரியேட் பண்றாரு, வந்துருச்சு. அது வர வரைக்கும் விடல, ஒரே பாட்டில் வைத்திருக்க மாட்டாரு. அப்படி எடுத்தோன்னு அப்படி சொல்லிட்டீங்களா மலை மேலத்தாங்க வாச்சிருக்க மாட்டாரு, நிறைய போட்டிருப்பாரு.
சார். மியூசிக் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவோ மியூசிக் டைரக்டர் வராங்க. ஆனா தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு மியூசிக் டைரக்டர் கையில வச்சிருக்காங்க. நாலு பேரை தொடர்ச்சியா மியூசிக் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமா,
ஸோ இதுக்கு என்ன, இதை பத்தி என்ன கருத்து?
அடிப்படை காரணமா அவங்க நல்லா டீம் போட்டிருக்கணுங்கிறது ஒண்ணு, அது வந்து நல்லா விஷுவல் பண்ணிருக்கணும், நல்ல கதையில வந்திருக்கணும், இன்னைக்கு நல்லா மீடியாவில் பப்ளிசிட்டி பண்ணணும். இது இல்லைன்னா அவங்க வர்றது கஷ்டம்.
சார் உங்களுடைய ப
சார், இப்ப வருஷத்துக்கு வந்து இருநூறு படங்கள் வருது.
ம்
அவங்க பத்து மியூசிக் டைரக்டர் தான் இருக்காங்க. மீதெல்லாம் போட்டு யாருமே இல்லாம போயிடும். அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதான் இப்ப சொன்ன அதே பதில் தான். சூழ்நிலை தான், சூழ்நிலை எல்லாமே நல்லா அமையணும், ஆட்சி சூழல் நல்லா அமையணும். அதை விட இன்னைக்கு படத்துக்கு என்ன செலவு பண்றாங்களோ அதை விட டபுளா செலவு பண்ணி கொண்டு போகணும் இன்னைக்கு.
சார் இளையராஜா சார் பயோகிராஃபி எடுக்கிறாங்க dhanush சார் வச்சு எப்படி சார்?
கிரேட். அவருடைய காலகட்டத்தில் அவர் இருக்கும்பொழுது இப்படி பண்ணி காட்டுறது அவருக்கு நம்ம செலுத்துற திரையுலகினர், இந்திய திரையுலகினர் செலுத்தக்கூடிய பெரிய ஒரு நன்றி.
சார், அந்த தனிப்பட்ட விமர்சனம் நிறைய வச்சிருக்காங்க. ஏற்கனவே எஸ் ஜே சூர்யா வந்து இளையராஜா பயோகிராஃபின்ற மாதிரி தான் ஒரு இசைன்னு ஒரு படம் எடுத்திருந்தாரு.
ம்
நேற்று இந்த போஸ்டர் ரிலீஸ் ஆக அப்புறமா அது வந்து நிறைய வைரல் ஆகி மீம்ஸ்ல வந்து அவரோட அவர் நிறைய அவரோட தப்பான விஷயம்லாம் அந்த படத்துல காட்டாம இல்லை நேர்மையா இருக்கிறத அப்படியே இருக்கிற மாதிரி படம் எடுப்பாங்களா?
ஏற்கனவே அவரை பத்தின படம் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி போட்டிருக்காங்க.
சொல்லுங்க.
சார் இளையராஜா பத்தி உங்களுடைய
ஆமா, இசையில ஒரு படம் வந்துச்சு, நான் பார்த்தேன். எஸ் ஏ சூர்யா பண்ணியிருந்தாரு.
ஆ அந்த படத்துல வந்து சத்யராஜ் கேரக்டர் வந்து இளையராஜாவை காமிச்சு ஏ ஆர் ரஹ்மான இவரை காமிச்சு நிறைய விஷயம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
அது பாக்குறவங்க வந்து இளையராஜா வந்து ஏ ஆர் ரஹ்மான டாமினேட் பண்ண மாதிரி அந்த படத்துல வந்து வச்சிருப்பாங்க. நேற்று இந்த போஸ்டர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அது மீம்ஸா வைரலா போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ இந்த படத்துல எந்த அளவுக்கு வந்து நேர்மையா படம் எடுப்பாங்க, இருக்கிறத இருக்கிற மாதிரி எடுப்பாங்களா இளையராஜாவோட வாழ்க்கை வரலாறு?
இந்த இளைய இல்லைங்களா, அது வந்து ஒரு கமர்ஷியல் இளையராஜான்னு ஒரு ஆளை சும்மா அப்படி தொட்டுக்கிட்டாரு, ஊர்கா போல ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு தொட்டுக்கிட்டு சப்ஜெக்ட் உள்ள போகும்போது என்ன பண்ணணும்னா டிராஃபிக்ல வந்து என்ன வாச்சிட்டே வருவார். ஒரு மியூசிக் டைரக்டர் அதை பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சூர்யா, அந்த கேரக்டர் நீங்க என்ன கேரக்டர் நினைக்கிறீங்களோ அந்த கேரக்டர் வாசிட்டே வருவார். ஆடியன்ஸ் திங்க் பண்ண வைக்கிறாரு, டேய் இவன் தான் அந்த மியூசிக் டைரக்டர் நினைச்சுக்கிறா அப்படின்னு திங்க் பண்ண வச்சாரு. அப்ப அவரு குனி இன்னும் கொஞ்சம் குனி, ஏற்கனவே எப்படி வந்த அப்படி தானே வந்த, இப்போ அப்படி நிமிர்ந்து வர அப்படின்னு சத்யராஜ் சொல்லுவார்.
ஆமா.
அதை இளையராஜா நினைச்சுக்குவாங்க அப்படின்ட்டு இந்த ரெண்டு இது முன்ன மிங்கிள் பண்ணி அதை கமர்ஷியல் ஆக்கி வெற்றி பெறலாம்னு நினைச்சாரு. ஆனா அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவரு தப்பா கொடுக்கவும் இல்லை.
ஆனா இருக்குமா இருக்குமான்னு அந்த அந்த
எஸ்ஜி
ஆமாங்க.
நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கு. எப்பேற்பட்ட ஒரு மனுஷனா இருந்தா கூட பாசிட்டிவ் ஒண்ணு இருக்கு, நெகட்டிவ் ஒண்ணு இருக்கு. நீங்க பயோகிராஃபின்னு பார்க்கும்போது இவங்களோட இன்னொரு முகத்தை, ராஜா சாரோட இன்னொரு முகத்தை காமிப்பாங்களாம்.
இல்ல, அதை அவர் இப்படி காட்டவே இல்லை. சும்மா ஒரு இமேஜினேஷனுக்கு அப்படி விட்டார் ஒழிய அவங்க என்ன
இல்ல சார், அவரும் காட்டல சார்.
அவர் காட்டல, பயோகிராஃபில காமிப்பாங்களாம்.
இப்போ பயோகிராஃபி, இப்போ தோனி பயோகிராஃபி வந்தது. தோனி படத்துல வந்து அவரோட நெகட்டிவ் சைடெல்லாம் காமிச்சிருந்தாங்க. அங்க ஆக்சுவலா என்ன நடந்ததுலாம் காமிச்சாங்க, பாலிடிக்ஸ்லாம் காமிச்சிருந்தாங்க. இதுல வந்து அந்த மாதிரி நேர்மையா அவர் நடந்த விஷயம்லாம் காமிச்சிருப்பாங்களா? இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இவரோட வாழ்க்கை வரலாறு மட்டும் காட்டுவாங்க.
அப்படிலாம் காமிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவர் டேரக்டர் எப்படி ஹேண்டில் நம்ம சொல்ல முடியாது. நம்மள ஒரு திங்கிலே விட்டுருக்காங்க, நம்மள ஒரு திங்கிங்களை விட்டுருக்காங்க, நம்மள ஒரு திங்கிங்களை விட்டுருக்காங்க. ஆனா எதுவுமே நம்ம நினைச்சிட்டு போவோம், ஆடியோ ஒண்ணு ஆடியன்ஸ் ஒண்ணு நினைச்சிட்டு போவாங்க, நாம இப்படி ட்விஸ்ட் பண்ணி போலாம் அப்படின்னு டைரக்டர் நினைப்பார். அது டைரக்டர் வியூ தான். அது தூக்கி போட்டுங்க, உள்ள உள்ள வச்சிருங்க,
சார், இப்போ இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் ஹீரோவோட ஹீரோவோட காஸ்டியூம்ஸ்லேருந்து ஹேர் ஸ்டைல்லேருந்து ஒரு மாதிரி ட்ரெண்டியாக இருக்காங்க.
உள்ள வச்சிருங்க.
ஸோ இந்த மாதிரி இசையமைப்பாளர் கவனிக்கப்படுறாங்க.
மியூசிக் டைரக்டர்
ஸோ உங்களை மாதிரி சிம்பிளாக இருந்து
மியூசிக் டைரக்டர் எல்லாமே வந்து ஹீரோவா மாறுறாங்க.
இரு இளையராஜா சார் உங்க
மியூசிக் டைரக்டரை பத்தி சொல்றீங்களா?
சரி, அடுத்தது அவர்
நான் என்ன
மியூசிக் டைரக்டரை பத்தி சொல்றீங்களா?
நீங்க
சார் உங்க காலத்துல வந்து இளையராஜா சார் அவரு அவருக்கு அப்புறம் நீங்க எல்லாம் வந்ததுங்க.
மியூசிக் டைரக்டரை பத்தி சொல்றீங்களா?
அந்த இதுல எப்படி சார் அவருடைய கேரக்டர்?
அவர் அதுக்குள்ளே அதுக்காக பிறந்து, அதுக்காக வளர்ந்து, அதுக்காக அர்ப்பணிச்ச ஒரு மாமனிதர். நாங்களும் அப்படி இல்லை, நாங்களும் அப்படி இல்லை, இந்த மியூசிக் டைரக்டர் அப்படி இல்லை.
சார் உங்க படம் மியூசிக் பண்ணும்போது அவர் படம் நினை நினைச்சு உங்ககிட்ட யாராவது சொல்லியிருக்காங்களா சார்? நான் இளையராஜா சார் தான் நான் நினைச்சிருந்தேன், ஆனா நீங்க போட்டுருங்க அது மாதிரி நான் சொல்லியிருக்கேன்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் மிஞ்சி வரும்னு கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் சேரமடைங்க படம் பார்த்தோம், ஏழு பாட்டு கொடுத்துருப்பீங்க, ஏழு ஏழு கலராக இருக்கும், உன்னோட ஒன்று மிங்கல் ஆகாது. காதல் கடிதமாக இருக்கட்டும், கண்கள் ஒன்றாக அந்த வெஸ்டர்ன் பாட்டு தான் அது. அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஹார்மோனி தான் பண்ணிருப்பேன், தெரியாது. ஏன்னா சேரமடையில் போய் ரொம்ப வெஸ்டர்னாக பண்ணக்கூடாது. அது மரம் மாட்டை குளம் குட்டை அப்படின்ட்டு ஒரு ஃபேமிலி ஓரியன்டு வில்லேஜ் சப்ஜெக்ட். அதில் தான் என்ன பண்ணிருப்போம், சம்பா நாத்துன்ட்டு உலகமாக ஒரு ஹிட் சாங்ஸ் போட்டிருப்பேன். அந்த டியூனை யாரும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவும் இல்லை, யாரும் இன்னும் போடவே இல்லை, ஏற்கனவே போட போடுறது கிடையாது. காதல் அது நான் தான் கொடுத்துருப்பேன். அது அந்த அதனால எல்லா ரசிகர்களும் கேட்க ஆரம்பிச்சாங்க, காலங்கிறது சொல்ல ஆரம்பிச்சாங்க, அது நீங்களா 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 ஆ அவரு நினைச்சு விடுங்க அப்படின்னு சொன்னவங்களும் இன்னும் உண்டு.
ஏன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்குது?
அது சூழல்,
அத என்ன சூழல், அது என்ன மாதிரியான
சூழலுங்கிறது அதை மார்க்கெட்டிங் கரெக்டாக பண்ணணும். அதில் நான் கவனம் செலுத்தல. ஆர்டிஸ்ட் படம் மட்டுமே ஒத்துக்கணும், காலம் கடந்தாலும். நான் கண்டதெல்லாம் ஒத்துக்கிட்டேன், ஹெல்பிங் மைண்டாக ஒத்துக்குவேன்.
அந்த காலத்துல எந்த பாட்டு ஹிட் ஆனாலும் இளையராஜா பாட்டு தான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வளர்ந்து வர கலைஞர்கள் ஏதாச்சும் பாலிடிக்ஸ் ஏதாச்சும் நடந்ததா அந்த டைம்ல?
இல்லை, அது அப்படி அவர் பண்ணிக்கல.
ஏன்னா இவ்வளவு பெரிய ஹிட்டு கொடுத்தோம்
அவருடைய ஹிட்டுக்கு வந்து எல்லாருமே அவர் மதிக்க ஆரம்பிச்சாங்க. அங்கே இன்டீரியர்ல தவறுகள் இருந்திருக்கலாம், ஆனால் அதை யாரும் பெருசுப்படுத்திக்கல.
இல்ல, உங்களெல்லாம் வந்து அங்கீகரிக்கப்படல அந்த சமயத்துல, அந்த காலகட்டத்துல.
என்ன நல்லா அங்கீகரிச்சாங்க.
அவர் பயோகிராஃபி எடுக்கிறது ஓகேவா இல்லை எப்படி சார்?
எடுக்கணும். இந்த காலத்துல அவரு வாழ்ற காலத்துல இந்த இந்த சம காலத்துல அவரை போற்றுறது நல்ல விஷயம். அவருக்கு இது மகிழ்ச்சியை கொடுக்கும்,
அதுலேயே dhanush நடிக்கிறது எப்படி சார் சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப நல்லது. ரீச் ஆகும் எங்க பார்த்தாலும். அவர் பெரிய கமர்ஷியல் ஹீரோ இன்னைக்கு, பெரிய ஆள் இல்ல.
ஆமா, அங்க அப்போ உள்ள மியூசிக் டைரக்டர் வந்து கோடிகளை தான் சம்பளம், சேலரி ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி அந்த மாதிரி சேலரியில வந்து கோடிகளை தான் சேலரி வருது.
அந்த ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? ஏன்னா இப்போ இப்போ ஏதாவது ஒரு டப்பிங் ஸ்டூடியோ போனவங்க கூட எனக்கு அந்த ஸ்டூடியோக்குள்ள டப்பிங் சார்ஜ் அவருக்குள்ள டப்பிங் சார்ஜ் ஏற்றணும்னா ஒரு கோடி ஆகுது. இதுக்குள்ள அதிகமா இருக்கு.
இன்னைக்கு இப்போ அதிகமா இருக்குங்கிறீங்களா? இல்ல, அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து இன்னைக்கு மீடியாவில் அதிகமாக போய் லாபத்தை கொடுக்குது. அதை தெரிஞ்சவங்க சம்பாதிக்கிறாங்க. அதை வச்சுதான் என்ன பண்றாங்கன்னா மற்றவங்க நிறைய சம்பளம் அதிகப்படுத்துறாங்க. இதுதான் காரணம். காரணம் தெரியாதவங்க எடுக்கிறாங்க, அது லாஸ்ன்னு சொல்லிட்டு போறாங்க. காரணம் கேட்டால் உங்களுக்கு தெரியல, ஏன்னா இதை கற்றுட்டு வர முடியாது. அதுலேயே பழுத்து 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 ப்ராக்டிக்கலாக வர்றவங்க சம்பாதிக்கிறாங்க. அதை வச்சு சம்பளம் சம்பளம் நிர்ணயிக்கப்படுகிறது. இப்படி இருக்குல்ல எனக்கு கொடுங்கன்னு அவங்க கேட்குறாங்க. இல்லைங்களே என்னால் சம்பாதிக்க முடியல, அது சம்பாதிக்க முடியல நான் என்ன பண்றது, சம்பாதிக்கக்கூடியவங்க நிறைய இருக்காங்க, அவங்களுக்கு நான் கொடுத்துட்டு போறேன் அப்படின்ட்டு ஹீரோக்கள் டிமாண்ட் பண்றாங்க.
சார் இப்போ நீங்கள் படத்துக்கெல்லாம் மியூசிக் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை தவிர்த்து என்ன சார் ஏதாவது ஆடு ஆட் ஆட் ஏதாவது பண்ணுற மாதிரி
நான் படத்துக்கு மட்டும் தாங்க பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா படத்துலேயே என்ன காட்டாத நிறைய இருக்கு. இல்லை, படத்துலேயே காட்டாத விஷயம் எனக்கு நிறைய இருக்கு.
சீரியல்
சீரியல் பண்றது
ஏதாவது?
வேற எந்த பெரிய நடிகருக்கு சார் நீங்க
உங்கள் உங்கள் சன் இப்போ வந்துட்டு இருக்காப்புல எப்படி சார்?
அவரு வந்துட்டு இருக்காரு வந்துட்டு இருக்காரு வருவார்.
ஆ இப்போ எத்தனை படம் சார் பண்ணியிருக்காரு அவரு? எத்தனை படம் பண்ணியிருக்காரு?
முதல் படம் பதம் போயிட்டு
ஹீரோவா ஏதோ பண்ணியிருக்காரு.
ஹீரோவுக்கும் பண்றதா இருக்காரு
எப்படி சார் இன்ட்ரெஸ்ட் அவருக்கு?
அவரு. நாங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன் இல்லைங்களா, நான் அனுபவிச்சிருக்கேன், நல்ல பேர் வாங்கியிருக்கேன். என்னுடைய பேசிக் அவருக்கும் இருக்கும். ஆனால் உலக அளவில் அவருடைய இசை சென்றடையுங்கிற மாதிரி தான் அவர்.
இல்லை அவருக்கு மியூசிக்ல இன்ட்ரெஸ்டா இல்லை
ஒன்லி மியூசிக். பையன் அழகாக இருப்பார். நிறைய பேர் நடிக்கிறதுலாம் கேட்டாங்க, ஹீரோ ஆகியிருக்கலாம், அது வேண்டாம். புத்திசாலித்தனமாக இசை வந்து அது போல் ஒரு வரம் எதுவுமே கிடையாது. நான் வரேன்னா அது மூட பழக்கம் சொல்ல, அது போல் ஒரு உன்னதமான தொழில், எல்லாரையும் உடனுக்குடன் கவரக்கூடிய ஒரு தொழில் எதுவுமே கிடையாது. அதனால் அவர் டிசைட் பண்ணிருக்காரு.
Thank you sir.
அவர் நடிச்சு நீ உங்களோட பயோபிக் எடுக்கிற ஐடியா ஏதாவது இருக்கா சார்?
அப்படி ஐடியா கிடையாது, முழுக்க முழுக்க ஒரு இசை தான்.
சார்? வேற எந்த பெரிய நடிகருக்கு நீங்க இசையமைச்சிருக்கீங்க சார்?
Okay
இல்லை, சரண்பாண்டியன் பெரிய கம்பெனி, சிந்துநதி பூ, ராமராஜன், இப்படி தான் பண்ணிருக்கேன். அப்படியே எழுபத்தி ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். வர்ற இளைஞர்கள்லாம் வருவாங்க, நான் வந்து அதை போய் கேட்கறது கிடையாது. நாம ஏதாச்சும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நல்லா பண்ணி கொடுத்து இந்த படம் ஓடுறதுக்கான எல்லா வகையிலையும் உங்களுக்கு இசை மூலயமா ஒத்துழைப்பாக இருப்பேன்.
ராமராஜன்.
ராமராஜன் உள்ளமே உனக்குத்தான் உசுரே உனக்குத்தான், கோபுர தீபம்
சார், நீங்க யார் சார் இசை பண்ண ஆசைப்பட்ட ஹீரோ?
எல்லாருக்குமே பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இல்ல உங்களுக்கு மனசுல ஒரு ஆள் பிடிச்சிருக்கும்ல, உங்களுக்கு பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு உங்க காலகட்டத்தில் வந்து.
அப்படின்னு நினைக்கிறதில்ல.
சார் உங்கள்கிட்ட படங்கள்
எந்த ஹீரோ பெரிய ஹீரோக்கள் இருந்தாலும் அந்த ஹீரோக்களுடைய தன்மையை உணர்ந்து சூப்பர் ஹீரோ கொடுப்பேன்.
சார், ஹீரோக்கள் முக்கியமா மியூசிக் முக்கியமா?
ஒரு ஒரு ஸ்டோரியோட பின் டிராவலுக்கு ஒரு ஹீரோ முக்கியமா மியூசிக் முக்கியம்?
நல்ல நல்ல அருமையான கேள்வி. ஹீரோ கூட இல்லாமல் இசை மட்டுமே ஹீரோவா நின்ன படங்கள்லாம் உண்டு. அந்த வகையில் அது முக்கியம். அந்த ஹீரோ அந்த இசையால் வெற்றி பெற்ற படங்கள் ஒரு நல்ல ஹீரோ வந்திருந்தா இன்னும் அது டபுளாக ஹிட் ஆகிருக்கும். ஆக ஒன்றோடு ஒன்று இணைந்தது.
சார், உங்ககிட்ட இருந்து மியூசிக்லாம் இளையராஜா சார் கிட்ட போயிருக்கா, இல்லை இளையராஜா சார் கிட்ட இருந்து உங்ககிட்ட ஏதாவது வந்துருக்கா?
இளையராஜாட்டிருந்து என்று மட்டும் இல்லை, எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு, எல்லாருக்கும்.
பர்சனலாக நீங்கள் அவரை பார்த்து பேசி இல்லை அவருடைய பழக்கம் எப்படி சார்?
இல்லை, நான் அப்படி அந்த சூழல் எனக்கு ஏற்படலை.
இல்லை யாரும் அவருக்கு அது மாதிரி வச்சுக்க மாட்டாங்களா, இல்லை நீங்கள் எதுவும் போவீங்களா?
இல்லை, எனக்கு போகிறதுக்கான சூழ்நிலை கிடைக்கல. ஏதாச்சும் அவங்க வீட்டில் ஏதாச்சும் நல்லது, அது அந்த துக்கம் சொல்லக்கூடாது இல்லை, சோகமான இதெல்லாம் வர்றப்போ போய் கலந்துருக்கேன். அதை போய் நான் வந்திருக்கேன்னு யாருக்கும் சொல்கிறது கிடையாது.
சார் அடுத்து பண்ற படம் வந்து சொல்லிடுங்க சார்.
அடுத்தது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு படம். இன்னும் ஒன்று சரி ஞாபகம் இல்லை. இப்போல்லாம் வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டைட்டில் சொல்ல மாட்டாங்க. இல்லை சார், நான் போய் பதிவு பண்ணுறதுக்கே வேற யாராச்சும் பதிவு பண்ணிடுறாங்க, அதனால் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு நம்ம ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு கடைசியில் உங்களுக்கு பார்த்துக்கலாமே அப்படின்பாங்க. ஆனால் ஒரு அஞ்சு படம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
லாஸ்ட் ஒரு கேள்வி சார். இவ்வளோ இவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டரா நீங்க இருந்திருக்கீங்க, ரெண்டு மூணு பாடல் ஹிட் பண்ணியிருக்கேங்க. இப்போ உள்ள காலத்துக்கு அந்த அங்கீகாரம் இருக்கு பாத்தீங்களா? இப்போ அங்கீகாரம் மீன்ஸ் என்னன்னா, இப்போ நீங்க சொல்ல போய் தான் எல்லாத்துக்குமே தெரியும் சேரன் பாண்டியன் அப்படின்னு தெரியும். அந்த வலி இருக்கு பாத்தீங்களா? நான் நானே என்ன வந்து நான் இந்த படம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி அந்த அந்த ஃபீல் எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
அது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து நினைச்சா எனக்கு வந்து சிந்திக்கிற திறன் இல்லாட்டினா, முற்போக்கா சிந்திக்கிறது முற்போக்கா சிந்திக்கிற திறன் இல்லைன்னா நான் நீங்கள் சொல்கிற மாதிரி தோண்டிடுவேன், டிப்ரெஸ் ஆகிடுவேன். நான் முற்போக்கா திங்க் பண்ணுறேன். அந்த காலத்தில் வந்து நாம உலகமே இந்த கிங் ஆஃப் the மியூசிக்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த காலத்தில் வரும்போது திறந்த வெளியாக இருந்துச்சு, காம்படிஷன் அவ்வளோ கிடையாது. படம் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. டிஸ்ட்ரிபியூஷனும் எல்லாத்தையும் படத்துக்கு பூஜை போடுற அன்னைக்கு வாங்கிக்குவாங்க. அதே போல் ஹீரோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஈஸியாக இப்போ கிடைச்சாங்க எல்லாருக்குமே. அந்த அந்த ஒரு கலைஞன், நான் இந்த கலைஞன்னா வந்து ஒரு நல்ல தன்மைகள் இருக்கணும், நல்ல குணம் இருக்கணும் அப்படிங்கிறத அப்போ ஃபாலோ பண்ணாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துழைப்பு இருந்துச்சு. இன்னைக்கு அது கமர்ஷியல் ஆயிடுச்சு. இதை நம்ம முற்போக்கா சிந்திச்சு நமக்கு கிடைச்சது நம்மளுடைய சூழ்நிலைக்கு இதான் கிடைச்சிருக்கு, கிடைச்ச வரைக்கும் நம்ம நல்லா பண்ணிட்டு வரோம், ஃபியூச்சர்ல கிடைக்கும் அப்படின்னு செயல்படுறேன். நான் டிப்ரெஸ் ஆகவே இல்லை, டிப்ரெஸ் ஆகவே இல்லை,
வருத்தம் இருக்கா? வருத்தம் வருத்தம் இருக்கா?
இல்லை
ஃபீல் இருக்கா?
டிப்ரெஸ் ஆகவே இல்லை.
ஆகல.
சார், இப்போ உங்க படங்கள்ல பெரிய பெரிய லிரிக் ரைட்ஸ்லாம் யார் யார் சார் எழுதியிருக்காங்க? வாலி சார், கண்ணதாசன் சார், காசு
எனக்கு எல்லாருமே வைரமுத்து எழுதியிருக்காரு, வைரமுத்துக்கு நிறையா கொடுத்துருக்கேன், வைரமுத்து வந்து நிறையா கொடுத்துருக்கேன். முத்துலிங்கம் சார் எழுதியிருக்காரு. இவங்கெல்லாம் முத்துலிங்கம் சார்லாம் பெரிய பெரிய ஜீனியஸ். அப்புறம் புலமைப்பித்தன் எழுதியிருக்காரு.
புலவர்னா புலவர் தான் அவர் எழுதியிருக்காரு. எல்லாருமே ஏறக்குறைய கபிலன் எழுதியிருக்காரு, சினேகன் எழுதியிருக்காரு, இவர் முத்துக்குமார் எழுதியிருக்காரு. முத்துக்குமார் நிறைய எழுதியிருக்காரு ஆக்சுவலாக. விவேகா எழுதியிருக்காரு. நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இளைஞர்களாக நிறைய பேர் வருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் எப்படா சந்தர்ப்பம் முடியும் அப்பப்போ கொடுப்பேன்.
சார், இப்போ மியூசிக் எடுக்கலாம், மியூசிக் ஷோ பண்றாங்க, நீங்க எதுவும் பண்ற வாய்ப்பு இருக்கா சார் ஃபியூச்சர்ல?
ஆ அப்படி ஒரு சூழல் அமையல. கேட்குறாங்க கேட்குறாங்க, அது லாபகரமாக இருக்காது.
எல்லாரும் கேளுங்க
என்னுடைய பொசிஷனுக்கு லாபகரமாக இருக்காது.
சார்.
என்னுடைய பொசிஷனுக்கு அது லாபம்
நடிகர்கள் நிறைய பேர் இப்ப பாடுறாங்க. உங்களுக்கு எந்த நடிகரோட குரல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? இப்ப dhanush சார் பாடுறாரு, simbu பாடுறாப்புல, அந்த மாதிரி நீங்க யாரோட குரல் உங்களுக்கு?
இல்லை. அது ஏ நம்ம ஹீரோ பாட மாட்டாரா அப்படின்னு நினைக்கிறாங்க ஆடியன்ஸ். அவங்க விரும்புகிற ஹீரோ பாட மாட்டாரா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க பாடுறாங்க. ஆனால் இந்த குரல் நல்லா இல்லை.
விஜய் சார் பாடுறது சார்.
அதான் சொல்லிட்டாங்க சார், சொல்லிட்டாங்க. அது அவங்களுக்கும் தெரியும். ஏன் சார்?
ஆனா அந்த பாடல்கள் தான் பெரிய அளவுல ஹிட் ஆகுது. அதுக்கு
அதான் சார் ரசிகர்கள், ஓ என் ஆளு பாட்டுக்காரரா, என் ஹீரோ பாட்டுக்காரான்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு சிங்கர் பாடினா அந்த ரசிகர் கூட்டத்தினுடைய இது கிடைக்காது இல்லைங்களா? அந்த முனைப்பு கிடைக்காதுல்ல. என் ஆளு பாடுறாரா, என் ஹீரோ பாடுறாரான்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க ரசிகர்கள். ஆக அந்த ரசிகர்கள் இருக்க வரைக்கும் அவங்க பாடுறது நல்லது தானே, அதுதான். ஆனா அவங்களுக்கும் தெரியும் சிங்கர்
லாஸ்ட் ஒரு கொஸ்டின் சார், ஒன்னே ஒன்றுதான். இந்த மாதிரி பாடல் வரும்போது ஹீரோவே வந்து நான் பாடணும் ஆசைப்படுவாரா, இல்ல மியூசிக் டைரக்டர் தெரியும் ஒரு குரல் மேட்ச் ஆவது தெரியும், அப்பனா மியூசிக் டைரக்டர் ஒரு கம்பல்ஷனோட பாட வைப்பாரா, இல்ல ஹீரோவே ஆர்வ கோளாறா பாட வைப்பாரா?
இல்லை சார். எந்த ஹீரோவும் நான் பாடணும்னு சொல்ல மாட்டாங்க சார்.
சொல்ல மாட்டார்.
நல்ல சிங்கரை போடுன்னு தான் சார் சொல்லுவாங்க. அதில் என்ன பண்ணுவாங்க, கமர்ஷியலாக ஒரு அப்ரோச் பண்ணி டைரக்டரு போக்குவரத்து இந்த உள்ளவங்க அதை விரும்பக்கூடியவங்க அதை சொல்லி கிள்ளி பாட வச்சுருவாங்க.
பாட
இதுதான் நடந்துட்டு இருக்கு.
Okay
Okay sir, thank you sir.
நன்றி.
Thank you sir. Thank you.
என்ன சொல்லணும், எல்லா ரசிகர்களுக்கும்
ஒரு நன்றி மட்டும்.
ஓ சார், ஃபர்ஸ்ட் லைன் ஃபர்ஸ்ட் லைன் சொல்லுங்க.
இன்று
ஃபர்ஸ்ட் லைன் சொல்லுங்க.
லாஸ்ட் லைன் உங்க பேர் சொல்லி சொல்லுங்க.
இன்றைய அளவில் அது விரைவில் இந்த முனியாண்டியின் முன்னிப்பாய்ச்சல் படம் ரிலீஸ் ஆக இருக்கின்றது. இந்த நேரத்தில் உங்களோடு என்னை பரிமாறிக்கொண்டதை பெருமையாக எண்ணி ரசிகர்களாக ரசிகர்களாக ரசிகர்களாகிய உங்கள் அனைவருக்கும் என் இனிதான நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
Thank thank you sir.
Thank you sir.
Balaji.